கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். ராமாயணத்தில் பாக்கியவதியாக திகழ்ந்தவர் யார் என்பதை பற்றிய ஒரு பதிவினை இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். ராவணனை அழித்த பிறகு போர்க்களத்தில் ராமபிரான் ஓய்வாக தரையை நோக்கியபடி அமர்ந்திருந்தார். அப்போது ஒரு பெண்ணின் நிழல் தெரிந்தது. அந்த நிழலுக்கு சொந்தக்காரியான பெண் அவரது திருப்பாதங்களை தொட முயற்சிப்பதை ராமபிரான் நிழலின் அசைவின் மூலம் புரிந்து கொண்டார். உடனே தனது காலை உள்ளிழுத்துக் கொண்டார். நீ யாரம்மா என்றார். நான் ராவணனின் மனைவி mandodari. என் கணவனை யாராலும் வெல்ல முடியாது என இருமாந்திருந்தேன். ஆனால் அவரையே ஒருவன் கொன்றுவிட்டான் என்றால் அவனிடம் ஏதோ உயர்ந்த குணம் இருக்க வேண்டும் என நினைத்தேன். மேலும் சத்திரியகுல தர்மப்படி கணவனை போரில் கொன்ற பெண்ணை என்ன வேண்டுமென்னாலும் செய்யலாம். ஆனால் நீ என்னிடம் வரவில்லை. ஆச்சரியப்பட்டேன். இங்கே நீ என் நிழல் உன் மீது படுவதை கூட விரும்பவில்லை என்னும்போது உன் சிறந்த குணத்தை என்னவென்பேன்? என் கணவரிடம் கூட ரகுகுலத்தில் உதித்த ராமன் மனிதனல்ல, உலகை காக்கும் பரம்பொருள் விஸ்வரூபன். அவனது திருநாமம் எல்லா பாவங்களையும் நொடிப்பொழுதில் போக்க வல்லது. அவன் வேதத்தின் சாரம். ராமன் சாட்சாத் தெய்வ வடிவம். அவனிடம் பகையை ஒழித்து சீதையை விட்டுவிடுங்கள் என்று மன்றாடினேன். அவர் கேட்கவில்லை. உன் வெற்றிக்கு காரணம் என் கணவரிடம் இல்லாத ஒரு நற்குணம் உன்னிடத்தில் இருந்ததுதான். அதுதான் தங்களின் ஏகபத்தினி விரதத்தன்மை. அதனால்தான் நீ வென்றாய் என்றாள் mandodari. அனைத்தும் கேட்ட ராமபிரான் சிறு புன்னகை புரிந்தார். தன் சுயவடிவான நாராயணனாக அவளுக்கு விஸ்வரூப தரிசனம் கொடுத்தார். ராமாயணத்தில் பாக்கியவதியாக திகழ்ந்தவள் mandodari என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. அனுமன் இலங்கை சென்று ராவணனின் அந்தப்புறம் சென்றபோது mandodari ஒழுக்கமான உடை அலங்காரத்தைக் கண்டு இவள் சீதையாக இருப்பாளோ என்று சந்தேகம் கொண்டார் அனுமன். அந்த அளவுக்கு ஒழுக்கமுள்ளவளாக விளங்கியதால் தான் கெட்டவனுக்கு வாழ்க்கைப்பட்டும் mandodariக்கு நாராயணனின் விஸ்வரூப தரிசனம் கிடைத்தது. உயர்ந்த ஜாதியில் பிறந்தவன், வசதியில் உயர்ந்தவன், அரச பதவியில் இருப்பவன் என இறைவன் எதையும் பார்ப்பதில்லை. நம்முடைய பயபக்தி, அன்பு, ஒழுக்கம், இறை சேவை, அப்பழுக்கற்ற தூய உள்ளம் என இவையே இறைவனின் அருள் தரிசனம் பெறும் வழிமுறையாகும்.
ஆகவேதான் அசுரகுலத்தில் பிறந்தாலும் தன் ஒழுக்க குணத்தால் ராவணனின் மனைவி mandodariக்கு ஸ்ரீ ராமபிரானின் விஸ்வரூப காணும் பாக்கியம் கிடைத்தது. ஸ்ரீ ராமன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ராமஜெயம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.